வணக்கம், நான் உங்க இருமதி பந்தலராஜா. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடியில இருக்க கவியரசர் கண்ணதாசரோட மணிமண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். எல்லாருக்குமே தெரியும் கண்ணதாசன் காரைக்குடி அப்படின்ட்டு. அவரோட மணிமண்டபத்துக்கு வந்திருக்கோம். இந்த மணிமண்டபத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று முதல்வர்கள் கட்டி முடிச்சிருக்காங்க இந்த மணிமண்டபத்தை. அது எப்படி அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கண்ணதாசன் யாரு அப்படின்றத பார்ப்போம். சிறுகூடல்பட்டி அப்படின்ற ஒரு சின்ன ஊர்ல சாத்தப்ப செட்டியார் விசாலாட்சி ஆட்சி அவங்களுக்கு வந்து மகனாக பிறந்தவர் தான் ஆஹ் நம்ம கண்ணதாசன் அவர்கள். இவரோட இயற்பெயர் வந்து முத்தையா அப்படின்னு சொல்லுவாங்க. நாராயணன் அப்படின்ற பேரும் இவருக்கு இன்னொன்று பேர் இருக்கு. அதாவது இவரை வந்து ஒரு சிகப்பு ஆட்சி அப்படின்றவங்க வந்து தத்தெடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப தத்தெடுத்துட்டு போகும்போது அவர் படிச்சது எல்லாமே அமராவதி புதூர்ல இருக்க ஆஹ் குருகுலம் கல்வியில தான் படிச்சிருக்காரு. அப்படி தத்தெடுத்துட்டு போகும்போது அவங்க வச்ச பேரு நாராயணன். அதுக்கப்புறம் பத்திரிகைக்கு வந்து இவரே இவருக்கு வச்சுக்கிட்ட பேர் வந்து கண்ணதாசன் அப்படின்னு பேர் வச்சுக்கிறாரு. அந்த பேரு தான் கடைசி வரைக்கும் நிலைச்சு நிற்கிது. தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு பாடலாசிரியராக திகழ்ந்தவர் நம்ம கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். கிட்டத்தட்ட ஐயாயிரம் திரைப்படங்களுக்கு மேல பாடல்கள் எழுதி, நாலாயிரம் கவிதைகளுக்கு மேலே எழுதி, அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு க படைப்பை வந்து கொடுத்தவர் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். இவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வழங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கவிஞருக்கு வந்து தமிழக அரசு வந்து ஒரு மணிமண்டபம் கட்டுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால இந்த மணிமண்டபம் கட்டணும்னு அறிவிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து Kalaignar m karunanidhi அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு பணி நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல செல்வி ஜெயலலிதா அவர்களால திறந்து வைக்கப்பட்டிருக்கு இந்த மணிமண்டபம். இப்படி மூன்று முதல்வர்களால கட்டி முடிக்கப்பட்டது தான் இந்த மணிமண்டபம். அதாவது அன்றைய மதிப்பீடுல வந்து ஐம்பத்தி நாலு புள்ளி நாற்பது லட்சம் அப்படின்னு போட்டிருக்காங்க கல்வெட்டுல போடும்போது. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து இந்த மணிமண்டபம் வந்து கட்டி முடிக்கப்படுது. இந்த ஒரு மணிமண்டபம் கட்டி முடிக்க மூன்று முதல்வர்கள் வந்து ஆஹ் முயற்சி பண்ணியிருக்காங்க. கடைசியில வந்து அம்மையார் வந்து ஜெயலலிதா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கு இந்த மணிமண்டபம். ஒரு மிகப்பெரிய ஒரு கவிஞர் அவரோட மணிமண்டபத்தை நம்ம பார்த்ததுல வந்து ரொம்பவே சந்தோஷம். இங்க வந்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த மண்டபத்துல வந்து ரெண்டு ஃப்ளோர் இருக்கு. ஒரு ஃப்ளோர்ல வந்து அவரோட புகைப்படங்கள், அவரை பத்தின புகைப்படங்கள்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் நூலகம் ஒன்று இருக்கு, உள்ளேயே ஆடிட்டோரியமும் ஒன்று இருக்கு. நான் நிரந்தரமானவன், அழிவது இல்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படின்ற மாதிரி அவரோட கவிதைக்கு ஏற்ற மாதிரியே என்னைக்குமே கவியரசர் கண்ணதாசருக்கு வந்து அழிவு அப்படின்றதே கிடையாது. என்றென்றும் அவரோட பாடல்கள் ஒழிச்சுக்கிட்டு இருக்க வரைக்கும் அவர் புகழ் என்னைக்குமே ஒழிச்சுக்கிட்டு இருக்கும். மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சு இருப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. கண்டிப்பா நீங்க இந்த காரைக்குடி பக்கம் வந்தீங்கன்னா மறக்காம வந்து பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல இந்த கவியரசர் கண்ணதாசன் மணிமண்டபமும் ஒன்றா இருக்கும். கண்டிப்பா வந்து பாருங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.